சின்ன ஸ்டோரி சொல்கிறேன். என்ன அப்படின்னா, நான் வந்து ஸ்கூல் படிக்கும்போது நான் 11th படிச்சுட்டு இருந்தேன். 9th ஒரு பொண்ணு, சரண்யான்னு ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு இந்த டிஸ்கஸ் தெரியும்ல உங்களுக்கு, தட்டெறிதல், அதில் வந்து ஸ்கூல் சாம்பியன் அந்த பொண்ணு. டிஸ்கஸ்னாலே சரண்யா அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் அந்த பொண்ணுக்கு. எங்கே போனாலும் அவள் அடிச்சு தட்டிட்டு வந்துட்டே இருப்பா. டிஸ்ட்ரிக்ட் லெவல், ஸ்டேட் லெவலெல்லாம் போயிருந்தவ. ஸோ அப்படி இருக்கும்போது எங்கள் ஸ்கூல் ஸ்போர்ட்ஸ் டே ஃபங்க்ஷன் நடக்குது. ஸ்கூல் ஸ்போர்ட்ஸ் டேங்கிறது வந்து 1 வீக் நடக்கும். எல்லா காம்படிஷனும் கண்டக்ட் பண்ணி அதில் வின் பண்ணுறவங்களுக்கு வந்து ஆனுவல் டே ஃபங்க்ஷன் அப்போ வந்துட்டு சர்டிஃபிகேட்ஸ்லாம் கொடுக்குறது, அந்த மாதிரிலாம் எல்லா ஸ்கூல்லையும் நடக்கிற மாதிரி நடக்கும்போது அப்போ வந்து நான் வந்து கேம்ஸில் இருக்கேன். அது இல்லாமல் நான் ஹேண்ட்பால் பிளேயர். பட் ஆனால் நான் டிஸ்கஸில் வந்து எனக்கு ரொம்ப ஆர்வம். பட் நான் வந்து அதிகமாக அதில் வந்து நான் கலந்துக்கிட்டது கிடையாது, ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ணது கிடையாது. பட் நான் அதை பார்த்துக்கிட்டே இருப்பேன் எப்போ பார்த்தாலும். அந்த பொண்ணு ரொம்ப அழகாக ஸ்டைலாக வந்து த்ரோ பண்ணுறது அதெல்லாம் பார்ப்பேன், அவளோட ஸ்டெப்பை வந்து கவனிப்பேன். அந்த மாதிரி இருக்கும்போது ஸ்கூல் ஸ்போர்ட்ஸ் டே ஃபங்க்ஷன் அப்போ அனௌன்ஸ் பண்ணுறாங்க, யார் வேணாலும் இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கும்போது ஒவ்வொருத்தவங்களா போய் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது ஒவ்வொருத்தவங்களா த்ரோ பண்ணுறாங்க. அப்போ நானும் போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க, ஏன்டி உனக்கு இதை பற்றி என்னடி தெரியும் அப்படின்னையும், தெரியாது ஆனால் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போகிறேன். போயிட்டு என்னோட ஃபர்ஸ்ட் த்ரோ அந்த பொண்ணை விட ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் போய் லேண்ட் ஆகுது. நான் பண்ண டிஸ்கஸ் வந்துட்டு, நான் டிஸ்கஸ் த்ரோ பண்ணது வந்து லாங் டிஸ்டன்ஸில் போகுது. எல்லாருமே ஷாக்கு, ஹோல் ஸ்கூலும் ஷாக் ஆகுறாங்க. ஷாக் ஆகிட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்போது சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கிளாப்பிங் சவுண்ட்லாம் வருது. அந்த பொண்ணுக்கு பயங்கர ஷாக்கிங், என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு பிடி மிஸ் கிட்ட சொல்லும்போது, இல்லை மேம் ஏதோ ஃபவுல் பண்ணிட்டா, ஸ்டெப்பை நாங்கள் வச்சுட்டா அப்படி இப்படின்னு சொல்லும்போது நான் பேசாம நின்னேன். இல்லை மேம் எனக்கு தெரிஞ்சதுதான் நான் பண்ணேன், நான் கரெக்டாக தான் பண்ணேன் அப்படின்னு. சரி ஓகே மறுபடியும் பண்ண சொல்லுங்க அப்படின்னா மறுபடியும் பண்ணா அதை விட லாங் டிஸ்டன்ஸ்ல போய் லேண்ட் ஆகுது. எல்லாருக்குமே ஆச்சரியம். ஏன்னா ஸ்கூல் சாம்பியன் அந்த பொண்ணு. அந்த பொண்ணு நிறைய, அதாவது ஸ்டேட் லெவலெல்லாம் போயிட்டு அடிச்சுட்டு வந்த பொண்ணு, யாராலும் ஏத்துக்கவே முடியல. அப்போ வந்துட்டு பிடி மிஸ் சொல்றாங்க, உனக்கு எப்படி இது தெரியும் அப்படின்போது, நான் மேடம் நான் காலையில நான் எப்பயுமே 5:30க்கெல்லாம் நான் ப்ராக்டிஸ் போயிடுவேன், நான் ஹேண்ட்பால்ல இருந்ததுனால. அப்போ வந்து இந்த பொண்ணு ப்ராக்டிஸ் பண்றதை நான் பார்த்துட்டே இருப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சும்மா எடுத்து எடுத்து அவ போடுற மாதிரி போட்டு பார்க்கறது அதெல்லாம் பண்ணுவேன். பட் நான் ப்ராப்பராக ப்ராக்டிஸ் பண்ணது கிடையாது. பட் எனக்கு இந்த டிஸ்கஸ்ங்கிறது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கும்போது அப்போ மேம் சொல்றாங்க, பிடி மிஸ் சொல்றாங்க, உண்மையிலேயே இவ கரெக்டாக தான் பண்ணியிருக்கா, அவளுக்கு அந்த விஷயத்தை பிடிச்சதுனாலதான் இவ வந்து நீ இதுல வந்துட்டு வின் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பத்தி கொஞ்சம் நல்ல விஷயமா சொல்லும் போது அந்த பொண்ணுனால அதை ஏத்துக்க முடியல. பட் நான் இதனால என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு விஷயம் வந்து பிடிக்குங்க, நம்ம வந்து இதை செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம ஆர்வமா இருப்போம். ஆனா கூட இருக்கவங்க நம்மளை செய்யவே விட மாட்டாங்க, இதை செய்யாத உன்னால முடியாது அப்படின்னு. உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்குது அப்படின்னா அதை முதல்ல ஸ்டெப் எடுங்க, இதை பண்ணணும், இதை பண்ணி பார்த்தோம்னா தான் நமக்கு தெரியும் நம்மளால முடியுமா முடியாதுங்கிறது. பிடிக்காத ஒரு விஷயத்தை போயிட்டு திணிச்சு அதை கஷ்டப்பட்டு செஞ்சு அதில் மேலே வரதுக்கு லாங் டைம் எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன விஷயம் பிடிக்குதோ அந்த விஷயத்த முன் வச்சு அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்மளோட வெற்றியை சீக்கிரமே நம்ம பார்க்கலாம். நமக்கு தெரியாம நமக்குள்ள நிறைய வந்து சக்திகள் இருக்குதுங்க. சக்திகள்லாம் என்ன சொன்ன, திறமைகளை தான் சொல்றேன். அது வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நம்மளை நாமளே டிமோட்டிவேட் பண்ணிட்டு நிறைய இடத்துல அப்படியே சைலண்டா போயிடுறோம். நமக்குள்ள ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா அதை வெளியில கொண்டு வாங்க, அதுதான் உங்களோட வெற்றியோட அடையாளமா இருக்கும். முடிஞ்சா ட்ரை பண்ணி பாருங்க. உங்களால என்ன முடியுதோ அதை தொடர்ந்து பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி.